ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கல்வியே துணை அப்படிங்கிற நம்ம புது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து 10th old புக்கில் இருக்கிற தொகைச்சொற்கள் என்னென்னு பார்க்கலாம்.
ஷின்சான், எங்கேயும் போயிடாத, இங்கேயே இரு. இன்னும் 2 நிமிஷத்துல நாம கிளம்பிடலாம்.
இருவினை, நல்வினை, தீவினை.
அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கப்பா?
நான் பேர் எழுதிட்டு இருக்கேன் ஷின்சான்.
இருதிணை வந்து உயர்திணை, அஃறிணை.
அப்படியா? யார் பேப்பர் எழுதுறீங்க?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
உங்க செல்ல பிள்ளைகிட்ட கூட என் ப்ளீஸ்.
முத்தமிழ் வந்து இயல், இசை, நாடகம். முப்பால் அறம், பொருள்,
அதை என்கிட்ட கொடுங்க, நான் தான் உங்களுக்கு கொடுப்பேன்.
அவ்வளவுதானே?
இன்பம்.
இது ரொம்ப முக்கியமான பேப்பர் ஷின்சான், விளையாட்டு பொருள் இல்ல.
மூவிடம் தண்மை, முன்னிலை, படர்க்கை.
அதனால ரொம்ப கவனமா இந்த பாக்ஸ்குள்ள இதை போடணும்.
அப்படியே செய்யலாம்ப்பா. உனக்கு இது ரொம்ப பிடிக்கும் போலயே.
மூவேந்தர் சேரர், சோழர்,
நானே ரெண்டையும் போடுறேன்.
எங்க போட்டு பார்க்கலாம்.
பாண்டியர்.
முதல்ல யாரோட
நாற்றிசை கிழக்கு, மேற்கு, வடக்கு,
ஏதாவது ஒண்ணு போடு, ஆனா சீக்கிரம் போடு.
ஒரு நிமிஷம்.
தெற்கு.
என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுத்தையும் தனித்தனியா போட்டாதான் கரெக்டா இருக்கும்னு தோணுது.
நானிலம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்.
1 2 போட்டாச்சு. அப்பா, ஒரு நிமிஷம் இவங்க கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஐந்திணை வந்து குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை.
ப்ளீஸ் என்ன மன்னிச்சிடுங்க. இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல. இதுல எங்க அப்பாவோட தப்பு எதுவும் இல்ல. எங்க அம்மாவோட தப்பும் எதுவும் இல்ல. சொல்லப்போனா என்னோட தப்பும் எதுவும் இல்ல.
ஐம்பால் வந்து ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால்.
தேர்தல் செய்திகள். தேர்தல் முடிவுகள் இப்பொழுது உங்கள் முன்னால். உங்களை தேர்தலில் அனைவரும் ஆர்வமாக உள்ளீர்கள். உங்கள் தொகுதியை வெற்றி பெற்றவர் யார்?
ரிசல்ட் சொல்லாம எங்கேயோ மரத்துல பேசிட்டு இருக்காரு.
ஐம்புலன் தொடு உணர்வு, உண்ணல், மோத்தல், காணல், கேட்டல்.
வெற்றி பெற்றவர் யாருன்னா அவருடைய பேரு துஷ்யந்த் தாரு. இவர் பெரிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காரு. நாம ஜெயிச்சோம், நாம ஜெயிச்சோம்.
ஐம்பொறி மெய், வாய்,
அட, இவர் அந்த பேப்பர் வாங்குற அங்கிள் தானே?
மன்னிச்சிடுங்க, நான் கொஞ்சம் தடுமாற்றத்துல தப்பான ரிசல்ட்ட சொல்லிட்டேன்.
மூக்கு, கண், செவி.
துஷ்யந்த் தாரு உண்மையிலேயே தோத்து போயிட்டாரு. என்ன மன்னிச்சிடுங்க.
Thanks for வாட்சிங்.
மன்னிச்சிருங்க, எல்லாரையும் மன்னிச்சிருங்க.
உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you.
பாவம்.